வணக்கம்.
வணக்கம்.
எங்கே பார்த்தாலும் இந்த வீடு கட்டுமானம் நடக்கும் பொழுது வாஸ்து ஜோதிடர்கள் அவங்கள மிஸ் பண்றதே கிடையாது. வாஸ்து அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
ம்.
நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையா என்ன?
அதாவது மாதத்தையே கணக்கு பண்ணவங்க நம்ம முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள் வந்து சூரியனை மையப்படுத்தி தான் மாதத்தை கணக்கு பண்ணாங்க. ஒரு மாசம் வந்து சூரியன் வந்து எந்த இடத்துல இருக்குது, இப்போ வந்து நேர் கிழக்கு சூரியன் உதிக்கும் இடம் எங்கே அப்படின்னா நாங்க சொல்லுவோம், சூரியன் உதிக்கும் இடம் கிழக்கு, மறையும் இடம் மேற்கு. அப்போ சூரியனை நோக்கி கையை நீட்டு, இடது கை இருக்கிறது வடக்கு, தென் திசையை காட்டுவது தெற்கு, அதாவது வலது கை. இப்படி எங்களுக்கு டீச்சர் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ சூரியன் ஒரே நேர்கோட்டில் தான் உதிக்குமானா கிடையாது. உங்க ஜாதக கட்டம் பன்னெண்டு கட்டத்தை ரவுண்டா போடாம பூமி ரவு மேல தட்டை கீழே ஆரஞ்சு பழம் சாஞ்சிருக்கும். ஆனா ஜாதக கட்டத்தை ரவுண்டா போடாம சதுரமா போட்டுப்போம். ரீசன் என்னன்னா, அந்த முக்கோண டிகிரியை கனெக்ட் பண்ணுவாங்க. ஒன் எயிட்டி டிகிரியை தான் கணவன் மனைவி பொருத்தம் கிராஸா இருக்கும். நீ அந்த கட்டத்தை ரவுண்டு பண்ணாத, பூமியோட வடிவத்தை எதுல போடணும்? போடுறான் பாருங்க, ஒன் எயிட்டி டிகிரி கிராஸா. இதுதான் பூமியோட வடிவம். சூரியனுடைய கணக்கு அவன் எப்படி போடுறான் பாருங்க, அப்படி கிராஸா போட்டுருவான். ரிஷபத்துல இருந்து மேசத்துல இருந்து அப்படியே துலாத்துக்கு போட்டுருவான். இப்படி கிராஸு, இப்படி கிராஸு, பெருக்கல் குறி மாதிரி. அப்போ சூரியன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் நேர்கோட்டுல இருக்கும். அந்த நேர்கோட்டுல இருந்து அப்படியே வடகிழக்கு நோக்கி ஒரு நாலஞ்சு மாதம், அப்படியே தென்கிழக்கு நோக்கி நாலஞ்சு மாதம், இப்படி ரெண்டு தடவை தான் சென்டர்ல இருக்கும். நீ வாஸ்துங்கிறது அந்த கிழக்குல சூரியன் போகும்போது இந்த மாதிரி உபாதைகள், இந்த பக்கம் போகும்போது இந்த மாதிரி உபாதைகள். நீ வந்து நீ அதான் அந்த கட்டத்துல ராசி. இப்ப இந்த ஆதிபத்தியில இருக்கிறவன் இந்த திசையில, அப்போ புதன் திசையில பிறந்தவனுக்கு எந்த வாசல் நல்லா இருக்கும். அதனாலதான் அந்த வாசை வாசலை மாத்தி போடுறான். பொதுவாவே நீ எந்த திசையில வீடு கட்டினாலும் ஈசானத்துல வேட்டி ஏத்த மாட்டான். ஈசானத்துல உனக்கு தூய்மையான காற்று வரும் அப்படிங்கிற. அப்போ அந்த காற்றின் திசையையும் ஒளியின் திசையையும் வீட்டுக்குள்ள மக்களுக்கு நோய் நொடி பரவாம இருக்கிறதுக்கு கொண்டுட்டு வந்த ஒரு விஷயம். அதை மருத்துவ ரீதியா பயன்படுத்துறாங்கன்னா சில பேருக்குன்னா இது வீடு இருந்து நம்ம கிராமத்துல வாழ்ற போது அது பெரிய பெரிய வாஸ்து பிரகாரம் பண்ணும்போது நல்லது, ஒரு யோகத்தை கொடுக்க தான் செய்யும். ஆனா இன்னைக்கு அது வியாபாரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நோய் நொடினாலும் இன்னைக்கு வாஸ்து. ஒருத்தன் ஒருத்தர்ட்ட நான் கேட்டேன், எனக்கு தெரிஞ்ச தென்மூலை நீண்டு இருந்தால் அவர்கள் வீட்டில் தைராய்டு வரும். சரி, தைராய்டு வர்றதுக்கு நிறைய பிரச்சனைகள் காரணமா இருக்கு. அதுல கோபிநாத் தான் அவர் பேட்டி எடுத்தாருன்னு நினைக்கிறேன். தைராய்டு அவர் யார் இருந்து பேட்டி எடுத்து தைராய்டு வர்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதான தென்மூலை. நீங்க வேணா அந்த வீட்டுக்கு போய் பாருங்க, எனக்கு இதான் வேலை. சரி, வீடே இல்லாதவனுக்கு எது நீண்டு இருந்தா தைராய்டு வரும்?
தப்பா எடுத்துக்காதீங்க. அதாவது நாக்கு, அதாவது எனக்கு கோபம், அதனால அந்த வார்த்தையை தவறாக இல்லை, அது மேல உள்ள கோபத்தை காட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக அப்படி பேசி. அதாவது பணமே இல்லாதவன் வாஸ்து பார்க்க போறதில்லை, அன்றாட வாழ்க்கைக்கு போராடுறவன் வாஸ்து பார்க்க போறதில்லை, ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறவன் வாஸ்து பார்க்க போறதில்லை, தன் குடும்பத்துல தாய் தந்தையை இழந்தவன், பணம் இல்லை, இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, உடுக்க உடை இல்லை, தன் உறவுகளை இழந்தவன், இப்படி இருக்கிற வாஸ்து. அதாவது என்ன பண்ணுனா முன், அதாவது எல்லாமே இதுதாங்க. எனக்கு என்ன பண்ணா பணம் வரும், நான் வீட்டை எந்த பக்கம் உடைச்சா பணம் வரும், நல்ல வீட்டை எப்படி இடிச்சாலும் பணம் வராது. அதாவது நம்ம வீடை கட்டும்போது, எங்க வீட்டுல நான் கட்டும்போது எங்க அம்மா சொன்னது ஒரு ஐடியா, அமைஞ்சது அமைய ஒரு ஒரு அமைப்பு. அது சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்ன அமைப்பு இருக்கோ அப்படிதான் வீடு வருங்கிறான். ஒரு சிலர்லாம் கட்டி பல வருஷம் இருக்கும், கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், வீடு கட்ட முடியாது. இங்க சென்னையில கோடீஸ்வரனா இருக்கான், ஊர்ல ஒரு இடம் இருக்கு. பூர்வீகத்துல உள்ள எங்கெல்லாம் குறை வச்சிருக்கியோ அதெல்லாம் குறையா இருக்கும். நான் அதே மாதிரிதான், அப்ப எட்டடி குட்டி பதினாறு. அந்த பூர்வீகம் போனாதான் உனக்கு அந்த வாஸ்துங்கிறது என்னது, குடும்பம் தானே. உனக்கு அந்த வாசல், நிலவாசல் அப்படிங்கிறது வைக்கும்போது லட்சுமி கடாட்சம், அந்த வீட்டுக்குள்ள உப்பு கொண்டுட்டு வரணுங்கிறீங்க. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் வெளியில போயிரும் தானே. உறவுகள் இல்லாத வீட்டுக்குள்ள இப்ப ஒரு வீட்டை பத்து வருஷம் பூட்டி போட்டீங்கன்னா கரையான் பிடிச்சிரும், ஒட்டடை அடிச்சிரும். நீ வாஸ்து பார்த்து கட்டியா, பத்து வருஷம் பூட்டி போட்டுடு, கரையான் அரிக்குதா இல்லையா? பன்னெண்டு வருஷம் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணலாம், சாமி வெளியே ஓடிருங்கிறான், சாமி பவர் போயிடுங்கிறாங்க. பன்னெண்டு வருஷம் நீ ஒரு மண்ணை மிதிக்கல, உனக்கு எப்படி அந்த அணுக்கள் இயங்குங்கிற, உனக்கு எப்படி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்? நீ வாஸ்து பார்த்து வீடு கட்டிட்டுனா அந்த பூர்வீகத்துல அஸ்திவாரம் நல்லா இல்லை, வீடு எவ்வளவு உயரம் கட்டி என்னத்துக்கு? சிவாஜி சிலை வந்து கட்டின சிலை இடிஞ்சிருச்சான், ஏன் கல்லுல வைக்க வேண்டியதானே? கல் சிலை ஏன் இடிய போகுது? அதாவது ஒரு பாரம்பரியத்தை அழியாததுக்கு பேர் கல்வெட்டு. நீங்க அழியாத சிலை வச்சா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு கற்சிலைங்கிறது பொற்சிலை. சிமெண்ட் ஜல்லியும் தான் மலைக்கு இன்னைக்கு இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் அழிஞ்சிட போகுது. என்ன பாருங்க, நெல்லை மாவட்டத்துல எல்லாம் வந்து அவ்வளவு வெள்ளம் வந்துச்சு, அடிச்சு அவ்வளவு பாலம் பிச்சுக்கிட்டு போயிட்டு வெள்ளக்காரன் பாலம் கிடக்கு, இப்ப கட்டினதான் போச்சு. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே வந்து உங்களுக்கு ஓட்டம் வந்தாச்சு. அப்போ வாஸ்து பார்த்து வீடு கட்டலைன்னா இப்போ இவனுக்கு ஒரு நோய், அப்போ உங்களுக்கு இந்த பக்கம் இடிச்சின்னாதான் இங்க நீங்க கக்கூஸ் கட்டக்கூடாது. போற இடத்துல நான் எங்க போனா என்னடா, அதாவது வரதான் போகுது. என்ன என் கிச்சனுக்கு பக்கத்துல நான் வைக்க முடியாது. ஏன்னா உனக்கு அக்னி மூலங்கிறது பொதுவாகவே தெரியும். கிச்சனுக்கு பக்கத்துல சமைக்கிற பொருள், அங்க பாத்ரூம் போயிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு கன்னி மூலை, அங்க பெட்ரூம் வைப்பீங்க, சாமி அறைன்னு வச்சிடுறீங்க, சரி ஓகே, அது வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஓகே. அப்போ இந்த சைடு நம்ம இந்த இந்த மூலையில வச்சிடுறாங்க. நம்ம வடமேற்கு மூலை, அதாவது வடமேற்கு மூலையில வைக்கிறாங்க. தப்பு கிடையாது இல்ல. அப்ப அங்க உனக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்போ ஒரு அட்டாச் பாத்ரூம் நீ போட்டுடுற. கன்னி மூலையா இருந்தாலுமே இந்த பக்கம் ஒரு அட்டாச் பாத்ரூம் போட்டுடுற. அப்பார்ட்மெண்ட்ல என்ன வாஸ்து பார்ப்பேன்? கீழே பூமிக்கு பார்த்துடுறேன். அவன் கட்டி இன்னைக்கு சாஞ்ச மாதிரிலாம் போடுறான். பில்டிங்கை வந்து இப்படி சாஞ்ச மாதிரி, கப்பல் மாதிரி. இதுல எங்க போய் வாஸ்து பார்ப்பேன்? செங்கல் உடைப்பு, ஓட்டை போடுவேன். வாஸ்துங்கிறது வரைது, அதாவது நீங்க வாழ்றதுக்காக இன்னொருத்தங்களை உருவாக்குறீங்க. இதுதான் உண்மை. நமக்கு உண்டானது நமக்கு கிடைக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, நல்லது நடக்கணுங்கிறத எவனும் தடுக்க முடியாது. நல்லது நடக்காதுன்னு இருக்கும்போது நீ உருவாக்க முடியாது. நீ உருவாக்கணும்னா, விதியை ஜெயிக்கணும்னா மதியை யூஸ் பண்ணணும். நீ அப்படி இல்லை இல்லை, காலத்துக்கு தகுந்த மாதிரி பணம் கொடுத்தா எதையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிற. பணத்தால சாதிக்க முடியாது நிறைய இருக்கு. ராஜராஜ சோழன் வந்து இறைவன் எங்க இருக்கிறான், என்ன செய்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு டயலாக பொண்ணு பேசினா, ஒரு குழந்தை, எங்க தாத்தாவுக்கு தெரியல, அது ரொம்ப சின்ன விஷயம், அதனாலதான் நான் வந்தேன்னு ஒரு டயலாக்கை போட்டு, இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னா, அப்போ அது ஒரு கேள்வி கேட்கும். இந்த பாலுக்குள்ள என்ன இருக்கு? தயிர், வெண்ணெய், மோருன்னு அந்த குழந்தை அவர் சொல்லுவார். இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ள அது. அப்போ அதெல்லாம் தனித்தனியா எடுத்து காட்டுங்கன்னா, இதுக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கு. அதே மாதிரி தான் அந்த எல்லா இடத்துலயும் அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லு. என்ன செய்து கொண்டு இருக்கிறான்? ஒரு நாள் நான் முதல்ல, ஒரு நாள் நான் அண்ணன் மர அரசனா இருக்கணும், ஒரு நாள் நீங்க இதா இருக்கணும், பாக்கியம் அப்படிம்பாரு. இந்த ஆளை தூக்கி சிறை சிறையில் அடைங்க அப்படிங்க. இப்போது உங்களை அரசு பண்ண, அதாவது உங்களை சிறையில் அடைக்க சொல்லி கட்டியிருக்காங்க. இறைவனை நீ தேடும் விதம் தான் தப்பு. நீ கேள்வி கேட்டீங்கன்னா கேள்விதான் கிடைக்கும். நமக்கு விடை கிடைக்கும்னு நினைச்சா கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீகம்ங்கிறது வேறு மாதிரி. ஒரு மரத்துல ஆணி வேருங்கிறது உயிர் நாடி, சுத்தி இருக்கிற விழுதுகள்ங்கிறது வந்து உறவுகள் மாதிரி. உறவுகள் இல்லைன்னா மரம் சாஞ்சிரும், ஆணி வேர் இல்லைன்னா மரம் காஞ்சிரும். உறவுகள் தான் கை கொடுக்கும், உணவு தான் உயிர் கொடுக்கும். உணவே மருந்து, உறவே கடவுள். அந்த உணவுக்கும் உறவுக்கும் பஞ்சம் இல்லைன்னா உன் வாஸ்து வேலை செய்யாது. உறவுகள் இல்லாத வீட்டுல வாஸ்து பார்த்து என்னத்துக்கு? அது சுடுகாட்டுல நாலு செவுரு வச்சு கட்டுறான், அப்ப அங்க போய் வாஸ்து பாரு. சுடுகாட்டுல கல்லறை கட்டியிருக்கான் பாருங்க, அதுக்கு என்ன வாஸ்து? சுடுகாட்டுல கட்டுறான்ல கல்லறை, எந்த திசையை பார்த்து எந்த மூக்கம் தூக்கணும் சொல்லுங்க. அவர் எப்ப எந்திரிச்சு வருவாரு சொல்லுங்க. தென்கிழக்கு வாசல் எல்லாருக்குமே நல்லது. இது பொதுவான கருத்து. இந்த ராசிக்கு நீ இப்படிதான் இருக்கணும். அப்போ நான் எங்க அப்பாவை வந்து வேற மாதிரி கூப்பிட்டுறவா? அண்ணன், அப்பா, அம்மா, அவ்வளவுதான். தென்கிழக்கு எல்லாருக்கும் பொது நல்லது, அது எல்லாருக்கும் நல்லது செய்யும். அதே மாதிரி இந்த நார்த்து திசையில வைக்கிறது ஓரளவுக்கு நல்லது செஞ்சு. தெற்கு நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. சில பேருக்கு இந்த ராசிக்கு இது செட் ஆகாது, இந்த கிரகத்துக்கு செட் ஆகாதுன்னா அந்த கிரகத்தின் கதிர்வீச்சு இருக்கும்போது அந்த ஆதிபத்தியம் உள்ளவனுக்கு அது செட் ஆகாதும்மா. அதாவது எல்லாத்துக்கும் வழி இருக்குங்க. இப்போ எங்க வீட்டுல வீடு கட்டியிருக்கோம். எங்க அம்மா ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு, எங்க அப்பா காலத்துல வீடு கிடையாது, தாத்தா காலத்துல வீடு கிடையாது, எங்க காலத்துல ஒரு வீடு. அந்த ஊருக்குள்ள ஒரு கிராமத்துல ஒரு சின்ன குடிசை கூட இல்லாத இருந்த ஒரு பையன்.
ஏன் அப்படி பார்த்தா நான் இறைவனை நீ தப்பா பேசுறேன்னு எனக்கு தாழ்த்தி இருக்கணும்ல, உயர்த்துதுடா, உயர்த்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா என் முன்னோர்களை கடவுளா வணங்க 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 உயர்த்திக்கிட்டே இருக்கு. நீ வாஸ்துன்னு ஏமாத்துறது பொய்ன்னு சொல்ல சொல்ல என்னை உயர்த்துது. ஜோதிடத்துல நீ ஏமாறுறேன்னு சொல்ல சொல்ல என்னை உயர்த்துது. ஆன்மீகத்துல நீங்க வியாபாரம் பண்றீங்கன்னு சொல்ல சொல்ல உயர்த்துது. இந்த அறிவு கடலை பெருக்கிக்கிட்டே இருக்கு. கடல் கெடாது, அதே மாதிரி அறிவு கெடாது. இறைவனும் கெடமாட்டான். அந்த இறைவன் தான் அறிவு. இறைவனை நம்புவோருக்கு வாஸ்தும் தேவையில்லை, ஜோதிடமும் தேவையில்லை.